நான் டிரைவர் கதிரேசன் பேசுகிறேன். நான் லாரி தொழில் ரொம்ப கடினமான உழைப்பு தான். இருந்தாலும் அதை தன்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக இன்னும் கடுமையாக பொறுப்பேற்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்ததுனால தன் துணைவியார் இல்லாமலேயே இந்த வாகனம் மட்டும்தான் என் தெய்வம் போல் இருந்து என்னை காப்பாற்றி என் பிள்ளைகளை படிக்க வச்சு இன்றைக்கி டீச்சராகவும் இருக்கிறாங்க. என்னுடைய மகன் எம்பிஏ படிப்பை முடித்து இன்றைக்கி ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறார். அதுக்கெல்லாம் காரணம் நான் நம்பி என் பிள்ளைகளையும் என் வாகனத்தையும் தான், என் குலதெய்வம் தான் என்னை காப்பாற்றியது அப்படின்னு நினச்சிட்டு நான் வாகனத்திலே உழைச்சி நான் என் பிள்ளைகளுக்காக நான் போராடி வாழ்ந்தனால இன்றைக்கி ஒரு படி என் பிள்ளையோட தரத்தை நான் உயர்த்தி இருக்கிறேன். அதோட பெருமையே எனக்கு ஒன்று மட்டும் போதும், அவ்வளோதான். அதனால் எல்லோரும் இது போல் கடுமையாக உழைத்தால் உங்களோட பிள்ளைங்களுக்கு நிச்சயமாக ஒரு எதிர்காலத்தை உருவாக்க முடியும். மோட்டாரால் எந்த நஷ்டமும் கிடையாது. தன்னை வந்து ஒருவன் நல்லவனாக இருந்து நல்லபடியாக நடத்தினால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். முழு நம்பிக்கை ஒன்று மட்டும் வைங்க, அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.